இது மக்காச்சோள புண்ணாக்கு. இது வந்து தமிழ்நாட்டில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்றோம். மாட்டு தீவனத்துக்கு பதிலாகவும் கொடுக்கலாம். இது மட்டும் கொடுத்தாலும் போதும். அடிஷ்னல் ஃபீடும் கொடுக்கலாம். அதான் கடல புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இந்த மாதிரி நம்மளும் ஒரு மக்காச்சோள புண்ணாக்கு கொண்டு வந்திருக்கோம். இது ஆக்சுவலா என்னன்னா என்ன யூஸ் அப்படின்னா, நம்ம இது 1 கிலோ போட்டு ஊற வைக்கிறோம் அப்படின்னா 5 கிலோ வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஒரு 40 ரூபா தான் ஒரு கிலோ வந்து வருது. ஒரு கிலோவோட விலை 40 ரூபா. அப்ப என்னன்னா 40 கிலோ, 40 ரூபாயில 5 கிலோ தீவனம் கொடுக்குற மாதிரி ஒரு மாட்டுக்கு. இதை வந்து யூஸ் பண்ணி காமிக்கிற பாருங்க. 200 கிராம் போட்டு ஊற வைக்கிறோம். 200 கிராம் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துனா ஒரு கிலோவா நம்ம வந்து உபரி ஆயிரும். இது ஆக்சுவலா என்னன்னா, இப்ப இந்த உபரி ஆகாம ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கனால சீக்கிரமா உபரி ஆயிரும். 2 நிமிஷத்துல உபரி ஆயிரும். இதை நீங்க அப்படியே மாட்டுக்கு கொடுக்கலாம், தண்ணி கலந்தும் கொடுத்துக்கலாம். இது ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.